பேச்சுலர்ஸ், ஒர்க் பண்ணுற லேடிஸ் எல்லாமே காலையில் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு இன்ஸ்டன்ட் ஊத்தாப்பம் ப்ரீமிக்ஸை பண்ணி வச்சிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு 3/4 கப் உளுந்து, 1/4 கப் கடலைப்பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுக்கணும். பாதி வறுபடும் போதே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இது கலர் மாற வேண்டாம், லைட்டாக வாசனை வரையுமே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு சளிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நெருக்கமான ஜல்லடையில் போட்டு சளிச்சு எடுத்துக்கோங்க. கூட ஒரு வாட்டி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா வேஸ்ட் நிறையா வராது. இப்போ இதோடவே 2 கப் அரிசி மாவு, 1/2 கப் ரவை, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கைட்டை கலந்து எடுத்திங்கன்னா எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வரும். கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஊத்தாப்பம் ப்ரீமிக்ஸ் தயாராகிருச்சு. இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு 1 கப் ப்ரீமிக்ஸ் எடுத்துருக்கிறேன், 1/2 கப் தயிர், கொஞ்சமாக உப்பு, 1/4 டீஸ்பூனோட கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து நீங்கள் ஊத்தாப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். நீங்கள் உடனே ஊற்றணுன்னா மட்டும் தயிரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நார்மலாக தண்ணியில் கரைச்சி எப்போவும் தோசை மாவை 8 மணி நேரம் புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ ஊத்தாப்பம் ஊற்றியாச்சு. மேலே கொஞ்சம் கேரட்டும் வெங்காயம் தூவி விட்டுருக்கிறேன். இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஊத்தாப்பம் தயாராயிரும். பின்னாடி எந்த அளவு நல்லா கலர் கொடுத்து வந்திருக்குன்னு பாருங்க. இந்த ஊத்தாப்பம் பார்த்தீங்கன்னா புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நல்லா காரசாரமாக சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.